Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள் நுழையும் மாதமே கார்த்திகை மாதம். அதாவது சூரியன் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதாவது மூன்று கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டோம். செவ்வாய் ஆட்சி அடைகிறார், சூரியனோ உச்ச நிலையை நோக்கி பயணிக்க தயாராகிட்டார். அதே போல் இந்த மாதத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக அமர்ந்த குரு பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் துலாமில் ஆட்சி. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள், ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் அமர்ந்திருக்கார். நம்முடைய சனி பகவான் வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கார். ஆனால் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கறது யாருன்னா குரு பகவான் பார்க்கார். தன்னுடைய ஒம்போதாம் பார்வை மூலமாக கடகத்தில் அமர்ந்த குரு சனியை பார்க்கார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து சனி பகவானுடைய வக்ரம் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம குரு அதிசாரமாக இருந்து வக்ர நிலையை என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால என்ன விஷயங்கள் நன்மை ஏற்படும்? பொதுவாகவே உலகியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய அடிப்படை செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏறும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நமக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது, அவ்வளோ செயல்பாடுகள் இருக்குது, தடையாகவே இருக்குது, நம்மளுடைய தனித்திறமையை கொண்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அத்தனை விதமான நபர்களுக்கும் அத்தனை விதமான நல்ல நாடுகளுக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு, என்னை மீறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன நாடுகள் கூட மற்ற நாடுகளுடன் இணைந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா, பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் ஒன்றிணைந்தால் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே எல்லா நாடுகள்லையுமே, எல்லா மாநிலத்திலையுமே, எல்லா ஊர்கள்லையுமே ஒலிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எங்கேயா கேட்காம இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நம்மளுடைய அத்தனை விதமான உணர்வுகளிலும் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன். அப்படியே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க மனசில். இங்கிட்டேருந்து ஒருத்தர் சொல்லுவார், அவர் நம்மளுடைய சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா மாதிரி அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு மந்திரங்கள் போதும் இந்த கார்த்திகை மாதத்தை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்கள். சபரிமலை ஐயனும் நம்மளுடைய ஆறுபடை முருகனும் இரண்டு பேரும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்முடைய அனைத்து விதமான ராசி நேயர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். வாங்க பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கவலைனா என்ன, கஷ்டம்னா என்ன அப்படின்னு நீங்களே திரும்ப அப்படியே கேள்வி கேட்குற அளவுக்கு மாற்றம் உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்க ஒரு 6 மாத காலமாக வாழ்க்கையில் கவலையை மட்டும்தான் சந்திச்சுக்கிறீங்க. ஏதோ என்ன சொல்கிறேன்னா 10-10% 20-20% ஏதோ கொஞ்சம் கிடைக்கிது பரவாயில்ல அப்படின்னு ஒரு மாதத்தை விட இந்த மாதம் பரவாயில்ல அப்படி தான் சொல்ல முடியுது. ஆனால் ரியாலிட்டி ஆஃப் ஃபீல் அப்படின்னு ஒரு 2.5 வருஷமாக கிடையாது. 2.5 வருஷமாக நிம்மதியே இல்லைங்க. நிம்மதி எங்கன்னு சொல்லி தேடி தேடி பார்த்தேன் என்ற பாட்டை தான் அதிகமாக கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நிம்மதி எங்கே நிம்மதி எங்கே தேடி பார்த்தேன் அது எங்கேயும் இல்லை அப்படின்னு பாட்டை நம்மளுடைய மீனராசிக்காரங்க எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த மனசுக்குள்ள வலியோடு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழக்கூடிய நபர். இப்போ சிரிப்பு எங்கே போச்சு, சிறப்பு எங்கே போச்சுன்னு தெரியல. அப்போ அதுவும் ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுக்க போகிறது. கிரக ரீதியாக குருவின் பார்வை மூலமாக இனிமேல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான், ஒரு ஏற்கட்டம் தான் இந்த மாதம். அதுவும் நீங்கள் நினச்ச விஷயங்களில் எல்லா விதமான பிரச்சனையும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக கிரக ரீதியாக ஏற்பட போகுது. தேவையில்லாத ஒரு கேஸ் ஓடி இருக்கு உங்கள் மேலே. ஏதாவது ஒரு நீங்கள் தப்பே பண்ணாமல் உங்கள் மேலே ஒரு வம்பு வழக்கு பண்ணி உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இல்லை உங்களுக்கே தெரியாது இந்த பிரச்சனையை நீங்கள் தலையிட்டிருக்கீங்கன்னு தெரியாது, ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களை வம்பு வழக்கில் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க.
மற்றவர்களின் தூண்டுதலின் அடிப்படையில் நீங்கள் செய்த சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ ஒரு பெரிய மலை மாதிரி நிற்கிது, ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குதுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ செய்யாத தவறுகளுக்கு யாரெல்லாம் மீனராசிக்காரர்கள் கஷ்டத்தையும் கவலையும் மட்டும் அனுபவிச்சுக்கிருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. மேலும் உயர்ந்த நிலை செல்வது, நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புகள் கிரக ரீதியாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லாபங்கள் அதிகரிக்கும், புதிய புதிய வாய்ப்புகள் வரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அற்புதமான விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர போகிறீங்க. இந்த மாதத்தில், கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, உங்களுடைய உறவுகள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பார்ட்னரிடம் எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத விவாதங்கள் வச்சுக்கொள்ளக்கூடாது. அவங்க ஏதாச்சும் தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னு உங்கள் மனசுக்கு தெரிஞ்சாலும் அந்த நிமிடத்திலே அவர்களுக்கு பதிலளிக்காமல் அவர்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை எடுத்து வச்சு நிதானமாக சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் அவங்க வேகமாக கோபமாக பேசுகிறாங்கன்னு நீங்களும் பேசிட்டா தேவையில்லாத அழுத்தம் வந்துவிடும். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வழிபாடு என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கின்ற கால பைரவரை கைப்பிடித்து கொள்ளுங்கள். கால பைரவர் எந்த அளவுக்கு பிடிச்சிக்கிறீங்களோ காலங்களும் கிரக அமைப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உறுதிப்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை.